சிறுகதை பரிகாரம். ஒரு ராஜா காட்டுக்கு வேட்டையாட சென்றார். நேரம் போனது தெரியாமல் வேட்டையாடி கொண்டிருக்கும் போது மாலை நேரம் வந்து எங்கும் இருள் கவ்வ தொடங்கிவிட்டது. அப்போது தூரத்தில் தெரிந்த ஒரு மரத்தின் மீது ஏதோ ஒரு மிருகம் அமர்ந்திருப்பதைப் போல இருந்தது. மிகப்பெரிய உருவமாக இருந்தபடியால் ஏதேனும் கொடிய மிருகமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கருதி வில்லில் அம்பை பூட்டி மரத்தை நோக்கி பாணத்தை செலுத்தினான். அடுத்த சில வினாடிகளில் மரத்தின் மீதிருந்து ஐயோ அம்மா என்ற குரல் கேட்டது. ஏதோ ஒரு மிருகத்தின் ஓலம் கேட்கும் என்று எதிர்பார்த்தால் இப்படி மனிதனின் ஓலம் கேட்கிறதே, யாரையோ தவறுதலாக கொன்றுவிட்டோமோ என்று அஞ்சி மரத்தை நோக்கி விரைந்தான். அங்கு சென்று பார்த்தால் 16 வயதையொத்த சிறுவன் ஒருவன் இவரின் அம்புக்கு பலியாகி விழுந்து கிடந்தான். இப்படி ஒரு விபரீதம் நிகழ்ந்து விட்டதே என்று பதபதைத்த அரசன் உடனே காவலாளிகளை கூப்பிட்டு அவன் பெற்றோர் அருகேதான் எங்கேயாவது இருக்க வேண்டும், உடனே கண்டுபிடித்து அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். வீரர்கள் நாலா பக்கமும் விரைந்தனர். கடைசியில் ஒரு விறகு வெட்டி தம்பதியினரை அழைத்து வந்தனர். இவர்கள்தான் அந்த பாலகனின் பெற்றோர். காட்டில் விறகு வெட்டி பிழைப்பதுதான் இவர்கள் தொழில் என்று மன்னனிடம் கூறினார்கள். மன்னன் அவர்களிடம் நடந்ததை கூறி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் வேண்டுமென்று உங்கள் மகனை கொல்லவில்லை, அறியாமல் நடந்த தவறு இது. போதிய வெளிச்சம் இல்லாததாலும் தூரத்திலிருந்து அம்பெய்ததாலும் மரத்தின் மீது இருந்தது ஏதோ ஒரு விலங்கு என்று எண்ணிவிட்டேன். தான் சொன்னதை கேட்டு அவர்கள் சமாதானமாகவில்லை என்று யூகித்துக் கொண்டார். அடுத்த நொடி கைத்தட்டி தனது காவலர்களை அழைத்தவன் இரண்டு பெரிய தட்டுகள் கொண்டு வருமாறு கட்டளையிட்டான். அருகே நின்று கொண்டிருந்த அமைச்சரிடம் இரண்டு தட்டுக்களை அவர்கள் முன்பு வைக்கச் சொன்னான். தட்டுக்கள் வைக்கப்பட்ட பிறகு அதில் ஒரு தட்டில் பொற்காசுகளை கொட்டி தான் அணிந்திருந்த விலைமதிப்பற்ற ஆபரணங்கள், நகைகள், நவரத்தின மாலை, முத்தாரம் என அனைத்தையும் வைத்தான். பின்னர் தன் இடுப்பிலிருந்த உடைவாளை உருவி அதை மற்றொரு தட்டில் வைத்தான். மக்களை காக்க வேண்டிய நானே எனது குடிமகன் ஒருவன் உயிரிழக்க காரணமாகிவிட்டேன். நான் தண்டிக்கப்பட வேண்டியவன். பாதிக்கப்பட்ட உங்களிடமே தீர்ப்பை கூறும் வேலையை விட்டுவிடுகிறேன். நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் இதுதான்.
இதோ ஒரு தட்டு நிறைய பொற்காசுகள், விலைமதிப்பற்ற ஆபரணங்களும் இருக்கின்றன. அவற்றை எடுத்துக்கொண்டு என்னை மன்னியுங்கள். அப்படி மன்னிக்க விருப்பம் இல்லை என்றால் மற்றொரு தட்டில் இருக்கும் உடைவாளை எடுத்து என்னை வெட்டி வீழ்த்தி உங்கள் மகனை கொன்றதற்கு பழி தீர்த்து கொள்ளுங்கள் என்று தனது கிரீடத்தை கழற்றி மந்திரியிடம் கொடுத்து இந்த பெற்றோர் முன்பு மண்டியிட்டு அமர்ந்தான் அரசன். உடன் வந்த காவலர்களுக்கும் மந்திரி பிரதானிகளும் நடப்பதை பார்த்து திகைத்து போய் நின்றனர். அந்த விறகு வெட்டி நம் மன்னனை வெட்டிவிட்டால் என்ன செய்வது? மக்களுக்கும் மகாராணியாருக்கும் என்ன பதில் சொல்வது? செய்வதறியாது திகைத்து போய் நின்றனர். சில நிமிடங்கள் மௌனத்திற்கு பிறகு விறகு வெட்டி பேச ஆரம்பித்தான். ஒன்று, நான் இந்த ஆபரணங்களையும் பொற்காசுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது மன்னரை கொல்ல வேண்டும், அப்படித்தானே? நான் எதை செய்ய போகிறேன் என்று அறிந்து கொள்ள அனைவரும் படபடப்புடன் காத்திருக்கிறீர்கள், சரிதானே? நான் விரும்புவது இந்த பொற்காசுகளையோ ஆபரணங்களையோ அல்ல. என் மகனே போய்விட்ட பிறகு இவற்றை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன்? ஐயையோ, அப்படியென்றால் இவன் மன்னரை கொல்லப் போகிறான் போலிருக்கிறதே! எல்லாரும் வெடவெடத்து போனார்கள். விறகு வெட்டி தொடர்ந்தான். நீங்கள் நினைப்பது போல நான் மன்னரை கொல்ல விரும்பவில்லை. அவரளிக்கும் பொன் பொருளையும் விரும்பவில்லை. நான் விரும்பியது எதுவோ அது கிடைத்துவிட்டது. தான் செய்த தவறு குறித்து மன்னர் மனம் வருந்த வேண்டும் என்று விரும்பினேன். அவரோ வருந்தி கண்ணீர் விட்டதோடு பெருந்தன்மையாக தனது உயிரையும் பதிலுக்கு தியாகம் செய்ய துணிந்து விட்டார். அது ஒன்றே எனக்கு போதும். மன்னரை தண்டிப்பதால் என் மகன் எனக்கு மீண்டும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் இந்த நாடு ஒரு நல்ல மன்னனை இழந்துவிடும். நான் அப்படி செய்தால் என் மகனின் ஆன்மாவே என்னை மன்னிக்காது. அதே நேரம் நான் பொன்னையும் பொருளையும் பெற்றுக்கொண்டால் என் மகனின் உயிருக்கு நான் விலை பேசியது போல் ஆகிவிடும். மன்னர் தான் செய்த தவறுக்கு உளப்பூர்வமாக மனம் வருந்தி சிந்திய கண்ணீரே போதுமானது. எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று கூறி தன் மனைவியை அழைத்து கொண்டு தன் வழியே போய்விட்டான் விறகு வெட்டி.
ஒரு விறகு வெட்டிக்கு இப்படி ஒரு பெருந்தன்மையா, இப்படி ஒரு ஞானமா என்று வியந்து போனார்கள் அனைவரும். இந்த கதை கூறும் நீதி: அந்த மன்னன் தான் நாம். நாம் செய்யும் பாவங்கள் தான் அந்த கொலை. அந்த விறகு வெட்டி தான் இறைவன். பெரும் பாவத்தை செய்து பரிகாரம் செய்தால் போச்சு என்று ஆணவத்தால் பணத்தாலோ ஆடம்பர யாகங்களாலோ ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க ஆபரணங்களை செலுத்தினாலும் சரி, அர்ச்சகரையோ அல்லது அந்த ஆலயத்தை சார்ந்தவரை வேண்டுமானால் திருப்திப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவனை ஒரு நொடி கூட திரும்பி பார்க்க கூட வைக்க முடியாது. இந்த கதையில் வரும் மன்னன் நிலையில் நின்று, ஆண்டவா, மனதுக்குள் வேறு எந்த சிந்தனையும் இன்றி நீங்கள் செய்த தவறை நினைத்து, அறியாமல் நடந்த தவறை எண்ணி வருந்தி மனமுருகி, இனி எக்காலத்திலும் இதுபோல் நிகழா வண்ணம் நான் பார்த்துக் கொள்கிறேன், இந்த ஒருமுறை மன்னித்து விடு என உளமுருகி மன்றாடி கேளுங்கள். ஆண்டவன் முன் நீங்கள் கண்மூடி மனம் வருந்தி வேண்டும் போது ஆண்டவன் உங்களை கண் திறந்து பார்ப்பான், கருணை புரிவான். நீங்கள் இதை உணர்வு பூர்வமாக பெற்றுவிடுவீர்கள். இப்படி செய்யும் பரிகாரங்கள் தான் பலனளிக்கும். ஒரு பரிகாரத்தை எதற்கு செய்கிறோம் என்றே தெரியாமல் அதை இன்று பலர் செய்வதுதான் வேடிக்கை. ஆனால் நாம் என்ன நினைத்து பாவ மன்னிப்பு கேட்கிறோம், அதற்கு ஈடாக என்ன பிராயச்சித்தம் செய்கிறோம் என்பது இங்கே மிகவும் முக்கியம். நீங்கள் எந்திரத்தனமாக செய்யும் எந்த பரிகாரமும் பலன் தரவே தராது. நீங்கள் எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் சரி, எத்தனை லட்சங்களுக்கு திருப்பணிகள் செய்தாலும் சரி, செய்த பாவத்திற்கு மனம் திருந்தி கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டாலொழிய உங்களுக்கு பாவ மன்னிப்பு பரிகாரம் என்பது கிடையாது.